திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அருள்மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள்மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து. அருள்மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து. அன்பு வழி வாழ வைக்கும் பெருமருந்து, அன்பு வழி வாழ வைக்கும் பெருமருந்து, நல்ல ஆசியெல்லாம் நமக்கென்றும் தரும் மருந்து, நல்ல ஆசியெல்லாம் நமக்கென்றும் தரும் மருந்து. வேலன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? கன்னியரை கற்ப வழியில் நடத்தும் மருந்து, இளங்காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து. கன்னியரை கற்ப வழியில் நடத்தும் மருந்து, இளங்காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து. மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடுக்கும் மருந்து, மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடுக்கும் மருந்து. திருமங்கலமாய் குங்குமமும் வழங்கும் மருந்து, திருமங்கலமாய் குங்குமமும் வழங்கும் மருந்து. குமரன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து, பெரும் கள்வரையும் திருந்தி வாழ செய்யும் மருந்து. முன்வினை தந்த நோயெல்லாம் தீர்க்கும் மருந்து, நம் வாழ்வில் நல்ல செல்வமெல்லாம் சேர்க்கும் மருந்து. கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா?
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் கொழுந்து மாமலை முருகன் பாலசுப்பிரமணியனுடைய ஆலயத்திற்கு நாம் வந்துள்ளோம். இங்கே பார்க்கக்கூடிய இயற்கையான காட்சிகள் சிறப்பாக அமைகிறது. இந்த பாலசுப்பிரமணியருடைய ஆலயத்தின் முன்பாக மலை ஒன்று இருக்கிறது. மலையானது சஞ்சீவி மூலையை மூலிகையை கொண்டு வரும் அனுமார் ஒரு துளி கையில் இருந்து விழப்பட்ட இந்த மலை என்று ஆண்டோர்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது. இது சேர்மாதேவியிலிருந்து களக்காடு செல்லும் வழியில் இந்த மலையானது, இந்த பாலசுப்பிரமணியர் சுவாமியானது நிர்வாகம் செய்யப்பட்ட சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயிலானது கட்டப்பட்ட ஒரு நிலைமையாகும். ஆலயத்தை சுற்றி கல் மண்டபமும் கல் தூணுகளும் நிறைந்த பகுதியாக அமைகிறது. வாழ்க்கையில் நாம் தோஷம் இல்லாமல் இருக்க என்ன வேண்டுமென்றால் நமக்கு எல்லாம் வேண்டும். எல்லா விதமான நன்மை தருவதற்கு பாலசுப்பிரமணியர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும். ஆகவே இந்த பாலசுப்பிரமணியர் ஆலயத்திற்கு வந்தால் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி சகல மங்களமும் வருவதற்கு இந்த பாலசுப்பிரமணியர் அனுக்கிரகம் செய்வார். வைகாசி விசாகம் திருக்கார்த்திகள் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷமாக அமைகிறது. வாழ்க்கையில் வாழுங்கள், வாழுங்கள், வாருங்கள்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். அதாவது மிகவும் பழமையான சேத்திரம், சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு முருகன் ஆலயம். நமது ஆலயமானது சேரன்மாதேவியிலிருந்து களக்காடு செல்லும் வழியில் சுமார் சேரன்மாதேவியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்து பெற்றுள்ளோம். கொழுந்து மாமலை பாலசுப்ரமணிய சுவாமியாக அரு அருள்பாலிக்கிறார். கன்னி விநாயகர் இருக்கிறார் தனிச்சன்னதியாக, கொழுந்து விநாயகராக இருக்கிறார். ரெண்டு தினங்கள் முக்கியமான விழாவாக இது கருதப்படுகிறது. வைகாசி விசாக நாள், இரண்டாவது திருக்கார்த்திகை தீப திருவிழாவாக மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. தினசரி பூஜை காலங்கள் காத்தாலை எட்டு முப்பதுலேருந்து பதினோரு மணி வரை நடை திறந்திருக்கும். மற்ற காலங்களில் முழுவதுமாக நடை திறக்கப்பட்டிருக்கும்.
அனைவருக்கும் உங்கள் ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறது கொழுந்து மாமலை முருகன் பால விநாயகர். இவருக்கு வந்து தனி சன்னிதானமாக இந்த கோயிலில் இருக்கு. இது போக நம்மளுடைய இந்த ஆலயம் வந்து சுமார் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயம் கட்டப்பட்ட கோயிலாக அமைகிறது. ஒரு மலைப்பகுதியில் இருக்கிறதுனால, கொழுந்து மாமலை அப்படிங்கிற இந்த பகுதியில் இருக்கிறதுனால சுவாமி பாலசுப்பிரமணியராக இங்கே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல ஒரு விசேஷமானது செவ்வாய் வெள்ளி இந்த டைம்ல வந்து மக்கள் வழிபாடு ஸ்தலமாக அதிகமாக இருக்கக்கூடியது. இதுல ஒரு சிறப்பு விசேஷம் என்னன்னு கேட்டா, இந்த கொழுந்து மாமலை வந்து சுவாமி வந்து தனியாக இருக்கிறார். வள்ளி தெய்வானையோடு இல்லாமல் தனியாக இருக்கக்கூடிய இந்த சுவாமிக்கு பாலசுப்பிரமணியர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு விசேஷமாக இருக்கிறது. அதே போல நம்மளுடைய ஜாதகத்துல என்னன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தலமாக இருக்கக்கூடியது. அது என்னையா செவ்வாய் ஸ்தலம் நிறைவேற்றி பண்றதுக்கு அங்கங்க கோடகநல்லூர் அங்கங்க நாங்க போறோமே, இங்க என்ன அவ்வளவு விசேஷமானது அப்படின்னு பார்த்தா, பழமையான இடத்திற்கு நாம் சென்றால் நமக்கு பலன் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்கக்கூடிய. அதே போல இங்கே இருக்கக்கூடிய இந்த பழமையான வீணா இந்த பாலசுப்ரமணிய சுவாமிக்கு அபிஷேக பொருட்கள் கொண்டு வந்து மாலை சாத்தி எனக்கு திருமணமாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் எல்லா விதமான நன்மைகளை இந்த பாலசுப்ரமணியர் அருள்வார். இந்த சேர்மாதேவி பாபநாசம் இந்த வழியாக வந்தால் இந்த கொழுந்து மாமலை பாலசுப்ரமணிய ஆலயத்திற்கு வாருங்கள். வணக்கம்.